National Testing Agency NET examination இப்போ கால் ஃபார் பண்ணியிருக்கதா ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது ரிலேட்டடாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நேற்று கொடுத்த அப்டேட்டு டென்த்து மே அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. So extension of last date submission of online application U G C NET June two thousand twenty ஃபோருக்கு வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏர்லியர் டேட் என்ன, இப்போ நம்ம டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுற வரைக்கும் என்னென்னு பார்த்துக்குவோம். இதில் என்னென்னலாம் கரெக்ஷனுக்கு உள்ள டேட் எல்லாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Welcome to C S Pon Karthikeyan channel. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. National Testing Agency ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா யூஜிசிக்கு பதிலாக நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி தான் வந்து இந்த மாதிரியான எக்ஸாமினேஷன் நடத்த ஆரம்பித்தாங்க. So U G C NET examination June two thousand twenty ஃபோருக்கான announcement வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அது ரிலேட்டடாக வந்து ஏற்கனவே நம்ம வீடியோஸும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இது ரிலேட்டடில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கான வேரியஸ் அப்ளிகேஷன் வந்து நிறைய இடத்துல வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷனோட கண்டினியூவேஷன் டேட், அதாவது இருபது ஏப்ரல் டேட் கொடுத்துருந்தபடி ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுல வந்து ஒரு மூணு சேஞ்சஸ் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜேஆர்எஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதுக்கப்புறம் பிஹெச்டி. இது மூணில் வந்து எய்தராக நீங்கள் மூணுமே கிளிக் பண்ணலாம், இல்லை ஒன் பை ஒன்னாக எதுனாலும் நீங்கள் அதை கிளிக் பண்ணி சென்டரில் எழுதிக்கலாம். இந்த வாட்டி ஸ்பெஷலைசேஷன் என்னென்னா ஆன்லைன் எக்ஸாம் எக்ஸாமினேஷன் கிடையாது, இது ஆஃப்லைன் எக்ஸாமினேஷன். ஸோ அது வந்து நீங்கள் ப்ராப்ளி நீங்கள் எக்ஸாம் எழுதும்போதே உங்களுக்கு வந்து இதுக்கான வேரியேஷன் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதோட விளை விளைவு பார்த்திங்கன்னா, ஸோ ஈவெண்ட் முதல்ல வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் சப்மிஷனுக்கான ஃபார்ம் வந்து ஏற்கனவே தேதி என்ன கொடுத்துருந்தாங்கன்னா பத்து மே, அதாவது நேற்று தான் நேற்று இரவோட லாஸ்ட் டேட்னு சொன்னாங்க. நேற்று ஈவினிங்லேயே வந்து இப்போ டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். மே பதினஞ்சு வரைக்கும் நாங்கள் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மே பதினஞ்சு வரைக்கும் அப்படின்னா it's a long date வந்து கொஞ்சம் அஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். நைட் வந்து பத் பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடணும். அது மாதிரி last date of submission of net banking, அந்த பேமெண்ட் ஃபீஸ் பேமெண்ட் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கிரெடிட் பே கார்டு இல்லை டெபிட் கார்டு இல்லை நெட் பேங்கிங் யூபிஐ மூலமாக நீங்கள் பே பண்ணலாம். இது ரிலேட்டடாக இயர்லியர் டேட் வந்து பதினொன்று மே பன்னெண்டு மேன்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ அது பதினாறு மே பதினேழு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அது மாதிரி கரெக்ஷன் அப்ளிகேஷன் பார்த்து பர்டிகுலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நோ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மே பதிமூணில் ஆரம்பித்து பதினஞ்சு வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பதினெட்டில் ஆரம்பித்து மே இருபது வரைக்கும் அதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பதினஞ்சாம் தேதியில் என்னென்ன லாஸ்ட் டேட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், டிஎன் செட் பா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி ஏற்கனவே வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. கால்ஃபர் பண்ண டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதோட இதில் சேர்த்திங்கன்னா மே பதினஞ்சு வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இதில் வந்து அடிஷ்னலாக சில இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்தியா முழுக்க பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற குவாலிஃபிகேஷன் வேணும்னா உங்களுக்கு நெட் இல்லைன்னா செட் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும். இது ரிலேட்டடாக இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இல்லை நீங்கள் பிஹெச்டி முடிச்சிருக்கணும். இவங்களுக்கு தான் குவாலிஃபை யூஜிசி குவாலிஃபிகேஷன் இப்போ அட் ப்ரெசென்ட்டாக வச்சிருக்கிற ப்ரிவேலன்ட் இது. இது வந்து நெட் எக்ஸாமினேஷன் வருஷத்துக்கு ரெண்டு தடவை கால்ஃபர் பண்ணுவாங்க. செட்டு வந்து தமிழ்நாடு பொறுத்தளவு ரொம்ப லேட்டாக எப்போயாவது தான் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. லாஸ்ட் டைம் வந்து கோவிட் நைன்டீனுக்கு முன்னாடி வர வேண்டியது, அதுக்கு கோவிட் நைன்டீன் வந்ததுனால வந்து அப்படியே எல்லாமே தள்ளி போச்சு. இட் the same time இதுக்கான குவாலிஃபிகேஷன் மற்ற அப்ரூவல் சம்மந்தமான எல்லா டீட்டெயிலையும் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ மே பதினஞ்சு அப்படிங்கிறது வந்து டிஎன் செட் வந்து கடைசி டேட், லாஸ்ட் டேட் அப்படிங்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ வந்து ஏற்கனவே பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட்ங்கிறத ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டாக மாற்றி வச்சுருக்காங்க. ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் இருக்கணுங்கிறத ஐம்பது பர்சன்ட்டாக இருக்குங்கிறத அந்த லெட்டரில் கொடுத்துருந்தாங்க. அந்த லெட்டரும் பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா டிஎன் செட்டுக்கு வந்து இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்துக்கும் போது ஹையர் எஜுகேஷன் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்பரை சொல்லி, அதாவது ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் மாஸ்டர் லெவல் டிகிரியில் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு ரவுண்ட் ஆஃப் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் இருந்துச்சு. அதை வந்து இப்போ அடிஷ்னலாக மாற்றிருந்தாங்க. ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு ரவுண்ட் ஆஃப் இருக்கக்கூடாது, அதுக்கு மேலே தான் இருக்கணும் அப்படிங்கிறது ரூல் இருக்குது. ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே வந்து ஹையர் எஜுகேஷனில் சொன்னது மாதிரி scheduled caste, scheduled caste A, scheduled tribe, backward class, most backward class, denotified class communities and different able, இவங்க எல்லாமே லாஸ்ட்டு பர்சன்டேஜ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்கிறதுனால ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அக்செப்டபிள் அப்படின்னு சொன்னதுனால அதன் விளைவாக டேட்டை வந்து டிஎன் செட்டுக்கான அப்ளை பண்ணுற டேட் வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Arts TRB டிஆர்பியை பொறுத்தளவு டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் வந்து Arts TRB வந்து ரொம்ப வருஷமாக கால்ஃபர் பண்ணாமல் இருந்ததுனால four thousand vacancy call for பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோர் தௌசண்ட் வேகன்சிஸில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக அதுக்கான அப்டேட்டுக்கு வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா டேட் வந்து இருபது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ப்ரெஸ் நியூஸில் date of extension extension of online application அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Assistant professor government arts and science college, college of education இதுக்கான டேட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபோர் தௌசண்ட் வேகன்சியை வந்து நாங்கள் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இதோட விளைவு என்னென்னா இதில் அடிஷ்னலாக இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னு சொன்னாங்கன்னா டிஎன் செட் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க வந்து நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்ததுனால எக்ஸாம் எழுதி முடித்து அப்புறம் கிளியர் பண்ணுற எல்லாரையும் இதை அடிஷ்னலாக சேர்க்குறேன் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் இப்போ குவாலிஃபை பண்ணுற யார் யாரெல்லாம் குவாலிஃபை ஆகுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ண முடியாதுங்கிறதுனால அவங்களையும் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. டிஎன் செட்டு அப்ளை பண்ணி அதில் பாஸ் பண்ணதுக்கப்புறம் அது ஸோ அவங்க அதுக்கான வீடியோ வந்து ஏற்கனவே கீழே நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து அப்ளை பண்ணணும், என்னென்னலாம் ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறோம். அவங்க மட்டும் டிஎன் செட் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது Arts T R Bக்கு அப்ளை பண்ணும்போது T N settle நான் வந்து செட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ண அந்த தே- தேதியை கேட்டிங்கன்னா எக்ஸாம் டேட்டை நீங்கள் ஃபில்லப் பண்ணி அதுக்கப்புறம் அதில் நீங்கள் அப்ளை பண்ண பிடிஎஃப்பை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணால் போதும் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் Arts T R B வந்து காண்டக்ட் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது, அதை கேரக்டர் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது, இது ரெண்டையும் இதில் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். இது மாதிரி நிறைய டீட்டெயில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.